நீங்க சொல்லுங்க, how do you prep? அப்பாவோட சாயல் வந்துடக்கூடாதுன்னு இருக்கணும், பட் அப்பா அளவுக்கே பண்ணணும்னு இருக்கும். And you guys will have a different, like I said, different wire. You wire differently. So how do you do that? What's your thought process?
I think இந்த படத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, கார்த்திக் சாரோட ஸ்டோரி வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக இருக்கும். So you can just feed off that actually. நம்ம பண்ணுற ஒர்க் ஒன்று இருக்குது, பட் ஸ்கிரிப்ட் ஃபர்ஸ்ட் கிடைக்கிற போதே அதை படிச்சதுக்கப்புறம் you immediately start feeling it. அதுக்கப்புறம் நீங்கள் செட்டு போனதுக்கப்புறம் அவ்வளோ டீட்டெயில்டாக, அவ்வளோ எலாபரேட்டாக, யதார்த்தமாக இருக்கும், like the surroundings and everything. So அவர் கொடுக்குற டீட்டெயிலிங் தான் நம்ம work actually. So that's one thing. And அதை தாண்டி எப்படி சொல்கிறது, I have seen all of Appa's movies தியேட்டரில் உட்காந்து. I have seen like a fan, I have admired ஹிம்ல. So I have to do justice to him. I have to make him proud. At the same time நானும் புதுசாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்கும். பட் யா, அப்பா மாதிரி பண்ணிடக்கூடாது, பட் அதே நேரத்தில் அப்பாவை சந்தோஷப்படுத்தணும். We have to make Karthik sir happy with shot and everything. So அது மொமெண்டரியாக நடக்கிற ஒரு விஷயம் தான் ஆக்சுவலி.
That's a huge responsibility. But அப்பா சொன்னாங்க, நீங்க வந்துட்டு ரொம்ப சிலதுல ரொம்ப வித்தியாசமா நீங்க வந்து அப்ரோச் பண்றீங்க ஒரு இமோஷனை வந்துட்டு. சார் சொன்னாங்க, நாங்களாம் அந்த டைம்ல ஒரு மாதிரி, அதுக்கப்புறம் இன்னும் 90ஸ்ல நான் வேற மாதிரி இருந்தேன், 2000ல வேற மாதிரி இருந்தேன். But he is doing it in a whole different level அப்படின்னு சார் சொன்னாரு. So how do you see that? Is that ஒரு எஃபர்ட் எடுத்து அப்படி பண்றீங்களா?
இல்லை, அதை நான் லைக் ஃபன்னாக, ஒரு ஃபன்னான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன்.
Okay.
Like I feel like when you have the work done about your character, அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய் அது எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே என்ன உங்களுக்கு என்ன தோணுதோ, அங்கே உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதை பண்ணணும். அதுக்கப்புறம் கார்த்திக் சார் சொல்லுவார், சரி இது ஓகே, நீங்கள் இதை பண்ணாதீங்க, சரி ஜஸ்ட் மெயின்டைன் this through அப்படின்னு சொல்லி அவர் ட்வீக் பண்ணுவார் அதை. ஸோ அது but yeah, some magic only happens.
<laughs> That's nice. I think it's all your parents' prayers and magic. Everything is working together. I think that's what it is. So now you அவங்கள பாட வேற வச்சிருக்கீங்க, and about the music of the film, you definitely have to speak because trailer பார்த்த வரைக்கும் அப்படி ஒரு brilliant RR sir வந்து சொல்லியிருந்தாரு. So we'll ask sir about Sana. What is your favorite track, sir?
எனக்கு எல்லா சாங்குமே பிடிக்கும். பட் அந்த ரொம்ப கேட்டுகிட்டே இருக்கிறது வந்து அந்த மணி சாங். ஒரு அது கானாவா ரேப்பா? ரேப் தான் இல்லை?
யா.
போனா போ விடுதலை, போனா போ போனா போ வராலே செம்ம.
போனா போகிறேன்.
It's like actually அந்த சாங் வந்து என்ன ஷாக்கிங்னா 45 மினிட்ஸ்ல அவர் பாட்டு எழுதி டியூனை போட்டு கொடுத்துட்டாரு. ஆக்சுவலி ஷூட்டிங் இருந்துச்சு 45 மினிட்ஸ்.
யா, ஆக்சுவலி அந்த ஷார்ட் பிளான், அந்த சாங் வந்து பிளான்லேயே இல்லை.
இல்ல, ஓகே.
இப்போ என்னன்னா, அன்றைக்கி வந்து we are shooting a scene where ஒரு லாங் கான்வர்சேஷன் சீன் அது. ஸோ நைட் ஷூட் போயிட்டுருக்கு. ஸோ அது பிட்வீன் சியான் அண்ட் பாபிக்கு போயிட்டே இருக்குன்னு சொன்னால அது ஒரு லென்த்தியான சீன் அது. ஸோ நான் நைட் ஷூட்டுன்றனால முதல் நாள் நைட் ஷூட் முடிச்சுட்டு வந்து நான் வந்து ஒரு 2 மணிக்கு மத்தியானம் எந்திரிச்சிட்டு, சரி இன்னைக்கு இந்த சீன் எப்படி எடுக்கிறது, ஏன்னா வந்து நிறைய டைலாக்ஸ் இருக்கிறப்போ வந்து I need to make it more interesting யோசிச்சு இருக்கும்போது, சரி ஒரு கானா சாங் மாதிரி ஒன்று பின்னாடி பாடிட்டு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 4 மணிக்கு சந்தோஷ் கால் பண்ணி சொல்கிறேன். சந்தோஷ், இந்த மாதிரி ஒரு சாங் ஒன்று வேணும், Shooting, எனக்கு வந்து ஒரு சாங் ஒன்று வேணும் அப்படின்னா, சரி ஓகே எப்போ, அதான் 7 o'clock போல் நான் ஆரம்பிச்சிருவேன் ஷூட், அதுக்கெல்லாம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு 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 பிரேக்கப் ஃபீல் தான்.
6 o'clock shooting. என்னைக்கு வேணும்? இப்போ வேணும்.
அந்த மாதிரி வந்து ஒரு டிபிக்கல் ஒரு சோக கானா, not like சோக கானா இல்லை, ஒரு நம்மளோட அந்த இதை கல்ச்சர் பேஸ் பண்ணி ஒரு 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 சோகத்தை கொஞ்சம் ஒரு ஒரு செலிப்ரேஷனாக பாடுற மாதிரி ஒரு சாங் அப்படின்னா அவர் ஓகே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் போய் ஒரு 4, 4:30 மணிக்கெலாம் ஷூட் ஆரம்பிச்சுட்டு வேறு சீன்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். 6 மணிக்கு பார்த்தா அவர்கிட்ட வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் ஒரு ஃபைல் ஒன்று வந்துருச்சு. அது பார்த்தா கேட்டால் பார்த்தா சாங் ரெடியாக இருந்துச்சு. அது வித் ப்ராப்பர் லிரிக்ஸ் எல்லாமே வந்து யா போட்டு அப்புறம் ரசல் Kolar தான் lyrics.
சுட சுட வெரி சிம்பிள். ஒரு தப்பு தாளத்தை பட்டு மட்டும் அது மட்டும் But the lyric is so funny.
Yeah
It's about like பொண்டாட்டி போற, பட் அது பொண்டாட்டி தான் நினைக்கிறேன்ல. ஆனா போனா போனா விட முடியாது, திருப்பி வந்தாலும் ஏத்துக்க முடியாது. Like it's so funny. யார் வேணாலும் குடிக்கிறவங்களும் அண்டர்ஸ்டாண்ட் இது பண்ணுவாங்க and it resonate with them. At the same time anybody who's married also, it is about life. அவ்வளோ funny that song. அது ரொம்ப only 45 minutes.
யா.
Bobby, நீங்க சொல்லுங்க.
த்ரூ அவுட் ஃபிலிம் காம்பினேஷன், ஏன்னா இவ்வளோ ஒரு பெரிய கதை. சியான்
Yeah.
ஒரு ஃபிலிம் நிற்கும் போது கரெக்டாக பண்ணணுமா இல்லையா, ஐயோ டேக் அதிகமாக போகக்கூடாது. அதே மாதிரி பண்ணும்போதுல ஒரு சில சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கணும், இதாக இருக்கணும். ஆனால் ஒரு இடத்துல வந்து அவர் சொல்லும் போது நான் இதாயிருவேன், ஓகே அந்த மாதிரி ஒரு அது நான் இப்படி பண்ண முடியல, ஆப்போசிட்டாக அவர் வந்து என்னை வந்து கன்சல்ட் பண்ணிடுறாரு. கிளைமேக்ஸில் கன்வின்ஸ் ஆயிடுறேன்.
கன்வின்ஸ் பண்ணிடுறாரு.
சின்னதாக பண்ணுவார், டீட்டெயிலாக பண்ணுவார், வெரி டீட்டெயிலாக. ஒரு நான் ரொம்ப ஷாக்கிற விஷயம், ஒரு வாய்ஸில் ஒரு பேசுகிறோன்னாலும் அந்த அழுது பேசும்போது அது கொண்டு வந்து அந்த விதம் இட்ஸ் என்னென்னா ஒரு என்ன சொல்ல ஒரு டீட்டெயில்டு ஆக்டிங். ஷியான் வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று வரும், ஒரு கண்டினியூஸாக வரும்.
Of course.
அதுக்கு பார்க்கும்போது உட்காந்து பார்த்துட்டே இருக்கும், கட்டே கிடையாது. இதில் வந்து சபிதா வந்து அவர் கேரக்டரில் ஒரு கொஞ்சம் போதையே இருக்கணும், இதுவும் பண்ணுவோம், அது எல்லாமே உள்ளே இருந்து பண்ணுவார். டக்குன்னு ஒருத்தர் அடிச்சானா அப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணுவோம்ல, ரியாக்ட் பண்ணி திருப்பி பண்ணுவார். அது ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து அந்த ஃபிலிம் சீரியஸாக அதை யாருமே அவ்வளோ டீட்டெயிலாக நோட் பண்ணவே மாட்டோம்ல. But is into the character. ஒன்றும் அப்படி கையில் பட்டோன்னே அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணணும், அதை ரியாக்ட் பண்ணிட்டு அந்த ஃபாஸ்ட் அந்த அந்த டைமிங் எடுக்கணும் எல்லாத்துக்கும். அது வந்து அந்த மனுஷனால மட்டும்தான் முடியும். இஸ் வேற Level.
Definitely.
என்ன ஒவ்வொரு வாட்டி படம் பார்க்கும்போது ஒன்றுனா கண்டுபிடிச்சிட்டே இருக்கேன் அவர்கிட்ட இருந்து. சரி, நான் அது சரி
That is அவரோட பழைய படங்கள் பார்க்கும்போது சின்ன வயசுல நம்ம பார்த்துருப்போம், அது அப்ப புரியாத சில விஷயம் திரும்ப திரும்ப பார்க்கும்போது இதுக்குதான் அதை பண்ணிருக்காரா அப்படின்னு.
திருப்பி திருப்பி பார்க்கும்போது ஆமா, ஒரு சின்ன ஒரு ஐபால் மூமெண்ட் இருக்கும், ஒரு சின்னதாக இருக்கும். ஆனால் வந்து அது தெரியல, இவ்வளோ டீட்டெயிலாக நடிச்சிருக்க, சரி அது பண்ணும்போது இல்லைக்கா நான் அது வந்து ஆனால் ஈஸியாக பதில் சொல்லிட்டு போயிடுவார்.
ஆமா,
But his thought processing, the way look into the character, அவரோட இது வந்து வேற லெவல். அதனால அவர்
அதனால அந்த பயம் இருக்கும்.
Thank you.
Dhruv, you tell me, நீங்க வந்துட்டு இந்த படம் நீங்க மனசுல ஒண்ணு நினைச்சு பண்ணிருப்பீங்க, படம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? How do you think your performance was? நீங்க நினைச்ச மாதிரி வந்திருக்கா, இல்ல நீங்க நினைச்சதை விட நல்லா வந்திருக்கா? How would you rate yourself?
I think the movie itself on a whole, படம் பார்க்கும்போது I felt very happy to be part of something so beautiful with people that I consider to be legends. So yeah, நான் நல்லா பண்ணியிருக்கேனான்னு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். அது I can't say that. But when you were talking to Bobina, I had something that I wanted to say.
Yes, please.
Actually, I felt that அப்பாவும் பாபினா இந்த படத்துல they fed off each other's energy. ஆக்சுவலாக நான் அப்பாவோட எல்லாம் படத்தையும் நான் பார்த்து ஸ்டடி பண்ணுவேன். ஆக்சுவலாக அவர் என்ன பண்ணுறாருன்னு. I mean, not as a conscious thing. அது நிறைய வாட்டி பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் கொஞ்சம் நான் அவர்கிட்ட நிறைய கேள்வி கேட்பேன், அதெல்லாம் நான் கேட்பேன்.
Yes.
அவர் ஒரு thinking actor. He's a very fine thinking actor where he knows what to do to அதை to look like that, to convince the audience what he's feeling, to act.
Look like that character or to feel. Yeah, exactly. Yeah.
He's very good at that. And இந்த படத்துல நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, அவருக்கும் பாபினாக்குள்ள இருக்கிற சீன்ஸ்லாம் நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, இந்த படத்துல என்னமோ அவர் உண்மையா அவங்களுக்குள்ள இருக்கிற எனர்ஜிஸை யூஸ் பண்ணி அவங்களோட கெமிஸ்ட்ரியை சேனல் பண்ணி அது they both did that with each other, even Bobina and even அப்பா. ஆஃப்டர் பாயிண்ட் எனக்கும் ஒரு அளவுக்கு தெரிஞ்சது அவங்க எப்படி ரியல் லைஃப்ல எப்படி இருக்காங்களோ அவ்வளோ க்ளோஸ், அதெல்லாம் ஸ்க்ரீனில் டிரான்ஸ்லேட் ஆயிடுச்சு.
தெரிய வருது.
And that is actually tough, no, to live and be that is actually tough. So I feel that even அப்பா இந்த படத்தில் அவர் கொஞ்சம் எப்படி சொல்றது, மேபி அது ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நான் இருக்கிறதுனால அவர் இந்த படத்துல உண்மையா இந்த கேரக்டரை ஃபீல் பண்ணி இந்த கேரக்டரை வாழ்ந்தாருன்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் நான் நடிக்கல சரியான்னு சொல்றேன்.
இல்ல இல்ல,
He's helped you greatly அப்படின்னு சொல்றாரு.
பட் is saying no, Bobby வந்ததுனால தான் இது வந்துச்சு
இது வரைக்கும் அவர்
Yeah.
இன்னும் சொல்றான்.
இல்ல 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 இல்ல, இது வரைக்கும் அவரோட மெத்தட் ஒரு மாதிரி இருந்துச்சு.
Yeah.
But I guess he's constantly evolving.
Yeah.
But இந்த படத்துல அவர் பண்ண விஷயம் வந்து அது நீங்களே பார்த்து நீங்களே யோசிப்பீங்க. அது ஒரு ரொம்ப எப்படி சொல்றது, he became Gandhi Mahaan.